Video okay? எடுத்தாச்சா?
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல MissionChapter1 என்னோட முதல் பண்டிகையில் ரிலீஸ் ஆகிற ஒரு படம். ஸோ பொங்கலுக்கு வருதுன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அதே மாதிரி என்னுடைய ஃபேன்ஸும் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். And thanks to Lyca Subaskaran sir and Tamilkumaran sir. ஒரு நல்ல டேட்டில் படம் வர்றதுன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம என்னதான் படம் பண்ணியிருந்தாலும் அதை வந்து கரெக்டான தேதியில் வரும்போது அதுக்கான வரவேற்பு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கூடுதல் வரவேற்பு கிடைக்கும். ஸோ படத்தை பற்றி சொல்லணுன்னா, எஸ், என்னோடய ஃபர்ஸ்ட் படம் ஏஎல் விஜய் சாரோட. என்னோட I think நான் பண்ண படங்கள்லேயே இது வந்து அதிக பொருட்செலவில் பண்ண படம் Mission. I am really happy and thanking Vijay sir for giving me this script. ஏன்னா இந்த கதை ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வேற ஒரு கதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு விஜய் சார் வந்து இந்த ஒரு மிஷன் கதையை சொன்னார். இமீடியட்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, சார் உங்களை வச்சுட்டு நான் வந்து ஆக்ஷன் இல்லாமல் பண்ண முடியாது, ஆக்ஷனும் இருக்கணும், அதே சமயத்தில் என்னோட அந்த கோர் எமோஷன்ஸும் வச்சுக்கிறேன் சார், இந்த கதையில் அது எல்லாமே இருக்குது அப்படின்னாரு. ஸோ ஆனால் அதே மாதிரி I think இந்த படம் மிஷன் வுட் பி ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிம். ஸோ எல்லாருக்கும் விஷுவலாக தியேட்டருக்கு நீங்கள் வந்து உட்காரும் போது சவுண்ட்லேருந்து விஷுவல்ஸ்லேருந்து அதே மாதிரி ஆக்ஷன் எல்லாமே வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிமாக கண்டிப்பாக மிஷன் இருக்கும். அண்டர் கரண்ட் எமோஷன் ரொம்ப அழகாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். எனக்கும் இயலுக்கும், நான் இயலை பற்றி சொன்னேன், wonderful kid. And yes of course இதில் வந்து எமி ஜாக்சன் பண்ணியிருக்காங்க, அப்புறம் நிமிஷா பண்ணியிருக்காங்க, அப்புறம் பரத், அப்புறம் நாசர் சார் பையன், அஃப்கோர்ஸ் அபிஹாசன். ஸோ நிறைய பேர் இதில் கூட நடிச்சிருக்காங்க. And I'm really really happy that இந்த படம் ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஜிவி பிரகாஷ் மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் இந்த படத்துக்கு. ஏன்னா இதில் வந்து அதோட சாங்ஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஃபஸ்ட்டு சாங் ரிலீஸ் ஆகிருக்கு, the melody song. அதுக்கப்புறம் அச்சமே அச்சமே, I think இங்கே இருக்கிறவங்க பார்த்துருப்பீங்க, அது கூடிய விரைவில் அது ரிலீஸ் ஆகும்.
அது வந்து நீங்கள் பார்க்கும் போதே அதோட சாம்பிள், அவரோட ஆர்ஆரோட சாம்பிள் அதில் தெரியும். ஸோ அதுதான் படத்தோட அந்த வேகத்தை கொண்டு போகும். ஸோ I'm sure நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணக்கூடிய அளவில் ஒரு படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து டோட்டலாக ஒரு 60 to 70% லண்டன்லேயும் மிச்சது இங்கே எடுத்தோம். ஆல்ரெடி கிகி சொன்ன மாதிரி எங்களோட ப்ரொடியூசர்ஸ் அகெயின் ராஜசேகர் ரெட்டி சார், கிட்டத்தட்ட ஒரு 4.5 ஏக்கரில் ஒரு மிகப்பெரிய செட், நீங்கள் படம் பார்க்கும் போது தெரியும். அந்த ஜெயில் செட்டே வந்து டோட்டலாக இங்கே நாங்கள் போட்டு எடுத்தோம். இதில் என்னென்னா ஒரு நேச்சுரல் கலாமிட்டிஸ்னால ஒரு 2 தடவை அது வந்து செட்டு கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் இன்பிட்வீன் பிரேக் விட்டுட்டு வரும்போது, ஸோ அதனால திருப்பி ரீஒர்க் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாம் பொருட்படுத்தாமல் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல சார், உங்கள் விஷன் அப்படியே வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு thank you so much. அதுக்கு வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் சப்போர்ட்டிவாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் அதை இப்போ இன்றைக்கி எடுத்துட்டு அதை பண்ணும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Because team is very very important. ஏன்னா ஏஎல் விஜய் சாருக்கு அவர் டீம் ரொம்ப ஸ்ட்ராங். எடிட்டர் பார்த்தீங்கன்னா ஆண்டனி சார், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் மாஸ்டர் சில்வா மாஸ்டர், அப்புறம் சந்தீப் அஃப்கோர்ஸ் என்னோட டிஓபி. இந்த படத்தில் நீங்கள் விஷுவல்ஸ் பார்க்குறீங்க. அண்ட் அவர் கலக்கியிருக்காரு. ஏன்னா because I was wondering இது எப்படி இந்த என்ன டோனில் வரப்போகுது அப்படின்ட்டு. அண்ட் ஒவ்வொரு ஷாட்டும் அவ்வளோ ஃபாஸ்ட். என்னை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ண விஷயம் என்னென்னா, I thought Vijay would be சரி வேறு மாதிரியான ஒரு ஸ்டைல் ஆஃப் ஸ்பீடு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு நினச்சேன். பட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு டைமே கொடுக்கல விஜய். ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ மெட்டிகுலஸ் பிளானிங். ஏன்னா ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 பேர் செட்டில் இருப்பாங்க. ஸோ அதை ஃபுல்லாக மேனேஜ் பண்ணி I think அது அவர் நிறைய படங்கள் அந்த மாதிரி பெரிய படங்கள் ஹேண்டில் பண்ணதுனால வேணும் தெரியல, அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் எங்கள் கூட ஒர்க் பண்ண assistant directors Ritha, Karthi and Kumi, so எல்லாருமே வாஸ் வண்டர்ஃபுல். ஸோ எல்லாருமே வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக, நான் பேர் விட்டுருந்தேன்னா மன்னிச்சுக்கங்க, because அவ்வளோ பேருமே அவங்கவுங்க வேலையை வந்து அவ்வளோ அருமையாக பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு அவுட்புட்டை கொண்டு வர முடிஞ்சுச்சு. ஏன்னா லண்டன்லேயும் சரி அத்தனை கோஆர்டினேட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. நாங்கள் I think sir சொல்லுவாருன்னு நினைக்கிறேன், நாங்கள் போய் லேண்ட் ஆன உடனே குவீன் வந்து அப்போது ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறோம், குவீன் இறந்துட்டாங்க, நோ ஷூட்டுன்ட்டாங்க, 1 week morning. So it was difficult task பிகினிங்லேருந்து. So அதுக்கப்புறம் அது ஆல்டர்னேட் லொக்கேஷன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி I think Vijay சார்னால தான் அது பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹீஸ் கம்ப்ளீட்லி அடுத்தது என்னன்னு உடனே திங்க் பண்ணக்கூடிய அளவுக்கு பயங்கர ஸ்மார்ட்டான ஒரு chap. So I'm really really happy that working in this film with Vijay. And நிச்சயமாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும். என்ன ஒரு வேறு டைமென்ஷனில் கண்டிப்பாக இந்த படம் காட்டும். ஏன்னா எமோஷ்னலாகவும் சரி ஆக்ஷன்லேயும் நாங்கள் நிறைய வித்தியாசமாக சில விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அடுத்து என்ன அடுத்து என்னன்னு அடுத்தடுத்த பிளாக் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே எக்ஸைட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவில் இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஸோ பிகினிங்லேருந்து உங்களை எல்லாரையும் க்ளூ பண்ண வைக்கிற அளவுக்கு இந்த கதை, மகாதேவன் சாரோட கதை கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். So I really thank Mahadevan sir for giving me this, இந்த ஒரு அருமையான கதையை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி மகாதேவ் சார். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய நிறையா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரே வந்து உட்காந்துருவார். இது கரெக்டாக இந்த எந்தெந்த இடத்துல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவர் கேட்குறது. It is wonderful working in with this team. So whole டீமுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. GV, thank you so much. I'm just waiting. அவரோட ஆர்ஆருக்கு பயங்கரமாக வெயிட்டிங். ஏன்னா நிறைய ஸ்கோப் இந்த படத்தில் வந்து ஆர்ஆருக்கான பெரிய ஸ்கோப் இருக்குது. அண்ட் இது ஒரு ஸ்பீடாக இருக்கும், நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்கும். So I thank each and every one who have worked in this film and thank you all for supporting. And January 12 Pongal அன்னைக்கு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறோம். So thank you, thank you, thank you so much. Thank you, thank you Kiki, நான் உங்களை பார்க்கல. And wish you all a happy new year. Thank you. And கூட படம் நான் எங்கள் கூட 2 படம் வருது, எல்லா படமும் நல்லா போகணும், அதான் என்னோட ஆசை. So I think every film has to do well. ஏன்னா நம்ம இண்டஸ்ட்ரிக்கு அது தேவை. அண்ட் மக்களை மகிழ்விக்கிறது நாங்கள் எல்லாரும் அவ்வளோ எஃபர்ட் போட்டு தான் அவங்க மகிழ்விக்கிறோம். ஸோ எல்லா படமும் நல்லா போகணுன்றது தான் என்னோட ஆசை. I wish both the films, Miller and Ayalaan and Mission, the very best. Thank you.
தாங்க அந்த நல்ல மனசு. போதும் போதும் போதும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எல் அர்ஜுனன்.
அப்பா ப்ராம்ப்டிங் கொடுப்பாரு.
நான் மிஷன் படத்தில் அருண் விஜய் அங்கிளோட டாட்டராக பண்ணியிருக்கேன்.
சூப்பர். எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்? விஜய் சாரோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்தது? ஸ்ட்ரிக்டா இருந்தாரா?
எல் விஜய் சார் டைரக்டிங். அவங்க என்னை அவங்களோட பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. அருண் விஜய் அங்கிள் ஃபைட்டிங் பண்ணும்போது பார்த்து ஃபைட்டிங் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா என்ன கேளுங்க.
உங்ககிட்ட என்ன டவுட் கேட்பாங்க அவங்க? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? இருக்கா? சொல்லுங்க.
நான் தான் தம்பியோட பயமா சண்டை போடுவேனே.
iyal, ஏதாவது டவுட் இருந்தால் ஒன்று கேட்கணுமா? ஆ? iyal பிரமாதமாக பண்ணியிருக்காங்க படத்தில். அந்த பாண்டிங், படமே வந்து அந்த எமோஷன் எங்களுக்குள்ள அந்த பாண்டிங் தான். அதை வந்து விஜய் சார் அற்புதமாக பண்ணியிருக்காரு. அண்ட் I was, ஏன்னா எவ்வளோ நைட் ஷூட்ஸ் இந்த படத்தில் போயிருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். அண்ட் குழந்தையா இருந்தாலும் அவ்வளோ அழகாக கோஆப்ரேட் பண்ணி, I think maximum will try to wrap fast, சீக்கிரமாக ரேப் பண்ணிடலாம்னு நினைப்போம். பட் சில காரணத்தினால கொஞ்சம் நேரம் வந்து அவங்கள முழிக்க வைக்கிறதுக்காக நான் விளையாட்டு காட்டி, விஜய் விளையாட்டு காட்டி, செட்டே விளையாடிக்கிட்டு இருக்கோம் அவங்கள முழிக்க வைக்கிறதுக்கு. But such a wonderful baby Arjun, she's wonderful talent. She has a long way to go. Thank you so much. படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு. Thank you iyal.
Welcome.
தேங்க்யூம்மா.
Thank you. போயிடுங்க.
You said you need to talk something about Amy Jackson. What is that?
Amy Jackson aunty வந்த உடனே நான் அவங்களே பார்த்துன்னு இருந்தேன். அவங்க ஏன் என்னையே why are you looking at me அப்படி கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
You look so beautiful, அதான் சொன்னேன்.
ஒன்றும் இல்லை, ஜிவி பிரகாஷ் சார் பற்றி தான்.
மேடம்க்கு அடுத்த வாட்டி.
ஏன்னா அந்த சாங் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகி நாங்கள் கேட்கும்போது இயலோட அம்மாவும் சரி எங்கள் அம்மாவும் சரி அழுத ஆரம்பித்தது தான், அழுதுகிட்டே இருந்தாங்க. அதை தான் சொல்லணும்னு நினச்சேன். பட் இவ அழுதுருவா போல இருக்கு, திரும்ப அழுக வேணாம். Thank you sir, thank you AL Vijay sir, thank you Arun Vijay sir.
Thank you.
ஆ பேசு பேசு.
இன்னும் முடிக்கலீங்களா? இன்னும் இருக்கா?
Thank you.
சொல்லுங்க. What you want to say?
Bharath uncle,
Ah
Ah ah
you are the villain, but I'm not even afraid of you.
wow, ஒரு handsome villain.
thanks. Ah சரி. ஆ நிமிஷா.
Nimisha aunty, belated happy birthday. உங்கள் கூட ஆக்ட் பண்ண ரொம்ப ஹாப்பி.
Thank you.
Thank you. முடிச்சிட்டிங்க?
Happy New Year. Thank you.
Happy new year. Thank you Iyal, thank you, all the best.
Thank you, thank you sir, thank you so much.
க்யூட்டாக இருங்க இதே மாதிரி என்னைக்கு மெசேஜ். ஓகே, நெக்ஸ்ட் டைம் பேப்பரோட வாங்க, ஓகேயா? All the best.
இந்த மிஷன் படம் பிளாக் பஸ்டராக என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ பொங்கலுக்கு வந்து என்னுடைய 2 ஆக்ஷன் படங்கள் வருது, 2 படமும் பிளாக் பஸ்டர் ஆகணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு என்னுடைய ஹோம் டைரக்டர், நான் ஆல்மோஸ்ட் அவரோட 10 படம் வேலை செஞ்சுட்டேன். என் ரெண்டாவது படத்துலேருந்து என்னுடைய எல்லா பிக்கஸ்ட் ஹிட்ஸும் விஜயோட தான். எல்லாமே லைக் பூக்கள் பூக்குமா இருக்கட்டும், all the greatest songs or the best songs have been from Vijay and me. And அதில் என்ன முத்துக்குமார் சார் ஒண்டி மிஸ் பண்ணுறோம் இந்த காம்பினேஷனில். பட் தொடர்ந்து நானும் விஜய் வேலை செஞ்சுட்ருக்கோம். ஸோ இந்த படம் பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும். அருண் விஜய் சார் கூட 3 படம் இப்போ தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். அவருக்கு யானை வந்து பெரிய ஹிட்டு, நல்லா ஷேர் பண்ணுச்சு. So I'm very happy. First time அவர் கூட சேரும்போதே அவருடைய ஹையஸ்ட் கலெக்ஷன் படத்தில் நான் இருந்தேன்றது ரொம்ப சந்தோஷம். திருப்பி மிஷன், திருப்பி பாலா சார் படம் தொடர்ந்து வேலை செய்கிறோம். அப்புறம் லைக்கா அவங்களோட நான் வந்து எனக்குன்னு ஒரு பேருக்கு ஒரு படம் நான் நடித்து ஒர்க் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணுறேன். தமிழ்குமரன் சார் கூட பாலா சார் படத்தில் நடிச்சிருந்தேன் சேர்ந்து. So best wishes to Lyca and such a good production. Shirdi Sai production வந்து they been very kind to me. So இந்த படம் எல்லாருடைய எஃபர்ட்டுக்கு, சில்வா மாஸ்டர் எஃபர்ட்டுக்கு, ஆண்டனி சார் எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகணும் நான் வேண்டிக்கிறேன். பொங்கல் வந்து இந்த 2 படமும் பெரிய ஹிட் ஆகணும். Thank you, thank you.
Thank you sir. Sir, sir நான் கொடுத்தேன் சார். விஜய் சார் வந்து ஒரு ப்ரொடியூசர் ரெடியாக இருக்காங்க, ஒரு ஹீரோ ரெடியாக இருக்காங்க, கமர்ஷியல் படம் பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு இல்லாமல் அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் ஆஃப் ஃபில்ம் மேக்கிங் ஒன்று வச்சிருப்பாரு. ஆல் கைண்ட் ஆஃப் இமோஷன்ஸ் இருக்கும். அவருக்குன்னு ஒரு தனி முத்திரையை அவர் பதிச்சிட்டாரு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் கைண்ட் ஆஃப் இமோஷன் சொல்லும் போது தெய்வ திருமகள்ல ஒரு அப்பா பொண்ணுக்கு அந்த ஒரு அழகான ஒரு பாண்டிங் இருக்கும். அதே தான் இந்த படத்துலையும் இருக்கு கண்டிப்பாக. ஸோ சார் கண்டிப்பாக உங்கள் படத்தில் பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ நீங்களே வந்து சொல்லிருங்க சார் ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you Kiki, இவ்வளோ அழகாக தொகுத்து வழங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப லாஸ்ட் மினிட்ல தான் கூப்பிட்டோம், ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஒரு ரொம்ப நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு புது அனுபவம் இந்த படம். ஃபஸ்ட்டு வந்து நான் Rajasekar sir and Swathi madam producers, அவங்க இனிஷியலாக அவங்க தான் ஆரம்பிச்சது. அவங்களுக்கு மிகப்பெரிய thank பண்ணோம். ஏன்னா நாங்கள் எவ்வளோ இந்த விஷயம் இந்த படத்தில் வச்சுருந்தோமோ அது ராஜசேகர் வச்சுருந்தாரு, சுவாதி மேடம் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு தான் நான் முதல் முதல் thank பண்ணோம். Because அவங்க தான் அந்த படத்தை இவ்வளோ பெருசாக காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணணும்னு நினச்சதுக்கு காரணம் அவங்க தான். அது ஃபஸ்ட்டு ஷிர்டி சாய் மூவிஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் for spending so much money and believing the content. அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டது யாருன்னா வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் சுபாஷ் கரண் சார்.
தமிழ் குமரன் சார், அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். தமிழ் குமரன் சார் வந்து நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணோம், இது மாதிரி சார் படம் பார்க்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டேன்னா வந்து சுப்பு சார் அவங்களுக்கு நான் ரொம்ப thank பண்ணோம். அவங்க தான் வந்து சுப்பு சார் கோஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு தமிழ் சாரை வந்து படம் பார்க்க வச்சாங்க. ஏன்னா ஒரு நல்ல படத்தை நம்ம எடுத்துருவோம், ஆனால் அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட கரெக்டாக. லைக்கா வந்து ஒரு பெரிய ஜெயிண்ட், அவங்க கூட சேர்ந்தா கண்டிப்பாக இந்த படம் வந்து இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் இந்த படத்தில் இருக்குது. அந்த படம் வந்து ஒரு கரெக்டான ஆடியன்ஸில் போய் சேரணும் அப்படின்னா ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வேணும் அப்படின்னு நான் தமிழ்குமரன் சார் கேட்டேன். நான் ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு படம் பார்த்தாங்கன்னா போயிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் தமிழ் சார் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த உடனே சுபாஷ்கரன் சாருக்கு ஃபோன் பண்ணி இந்த நான் படம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கீழே போய் இந்த படம் நான் பண்ணுறேன் ப்ரொடியூசரை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த படம் நாங்கள் கோ ப்ரொடக்ஷனாக பண்ணுறோன்னு சொன்னதான் சார் இந்த படத்தோட அடுத்த கட்டம் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் நான் நினைக்கிறேன். தமிழ்குமரன் சாருக்கு நாங்கள் எங்கள் என்டையர் டீமும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். ரொம்ப நன்றி தமிழ் சார். எங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறேன்னு தெரியல, வார்த்தைகளில். லைக்கா டீமோட என்டையர் இன்றைக்கி இவ்வளோ ஷார்ட் ஸ்பேனில் திடீர்னு பொங்கலுக்கு வரோம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் லைக்காவோட டீம் சரண் சாராக இருக்கட்டும் சரி, சுப்பு சார், வீரா சார் லண்டன்லேருந்து வந்திருக்காங்க. So head of operations Subbu sir, இவங்க எல்லாருமே அவங்க Lyca sir entire team, Suresh sir team எல்லாருமே சேர்ந்து இவ்வளோ லேட்டாக நாங்கள் ஆக்சுவலாக வந்து ரெண்டு ஜெயண்ட்ஸ் வராங்க, அயலான் அண்ட் கேப்டன் மில்லர். அதுக்கு நடுவில் நாங்களும் வரோம். இதை வந்து லைக்கா ப்ரொடக்ஷனோட சப்போர்ட்டில் ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியமான ஒரு காம்படிஷனில் வரப்போகிறோம் நான் நம்புகிறேன். அதுக்கு வந்து லைக்கா டீம் என்டையர் டீமுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அதில் ப்ரொமோஷன் ஹேண்ட் பண்ணுற ஷாம் ஜாக் எல்லாருமே நான் thank பண்ணுறேன். ஏன்னா நம்ம இவங்கள தான் நம்ம மறந்துடுவோம், அதனால தான் ஃபஸ்ட் நான் இவங்கள சொல்லிக்க விரும்பினேன். யூஸ்வலாக நான் வந்து ரொம்ப அதிகமாக பேச மாட்டேன், பட் இந்த டைம் நான் பேசணுன்றதுக்காக நினச்சேன். Because இந்த படம் வந்து ரொம்ப டஃப்பான படமாக இருந்தது எங்களுக்கு. ஏன்னா அருண் சார் சொன்ன மாதிரி எடுத்தோடனே பயங்கர சேலஞ்ச். லண்டனில் போனோடனே குவீன் இறந்துட்டாங்க, இங்கே வந்தால் மழை, செட்டு 2 தடவை கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் நாங்கள் வந்து கொஞ்சம் ஏர்லியராக பிளான் பண்ணோம். பல தடைகள் அப்படின்னு ஆக்சுவலாக இந்த படத்துக்கு நான் ரொம்ப பல கஷ்டத்தை வந்து இந்த என்டையர் ப்ரொடியூசர்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க. அதுக்கான பலனாக கண்டிப்பாக ஒரு நல்ல டேட் கிடச்சிருக்கு. லைக்காவோட அவங்க சப்போர்ட்டில் நிச்சயமாக அந்த படம் வந்து பெரிய இடத்துல ரீச் ஆகும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் thank பண்ணுறது ஆக்டர்ஸ்க்கு நான் thank பண்ணோம். அருண் விஜய் சார் எப்படி I know it's again ஒரு பெரிய ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி தான் இருந்தது. Because வந்து ரொம்ப நாள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம் ஒர்க் பண்ணோன்னு, அதுக்கான ஒரு சரியான தருணம் கிடச்சிது, சரியான கதை வந்து கிடச்சிது. எந்த படத்துக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கதை தான். அது மகாதேவ் சார் கொண்டு வந்தார் இந்த கதையை. அந்த கதை வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக, ரொம்ப லாஜிக்காக, ரொம்ப சென்சிபிளான ஒரு கதை கொண்டு வந்தார். அந்த கதை கேட்டோன்னே இந்த படம் பண்ணணும்னு நானும் அருண் விஜய் சார் டிசைட் பண்ணோம். அதுக்கான சப்போர்ட் பண்ண <clears throat> எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த கதை கேட்டு தான் ஏமி வந்தாங்க. ஏமி வந்து ஆஃப்டர் 2.0க்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு கம்பேக் அந்த படம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏமி வந்து மெட்ராஸ் பண்ண பார்த்த ஏமிக்கும் இப்போது மிஷன் ஏமிக்கும் ஏகப்பட்ட ஒரு மெச்சூரிட்டி இருக்குது, டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிமிஷா, இந்த கதை கேட்டோன்னா யூஸ்வலாக வந்து ஒரு இந்த படத்தில் ஒரு ப்ராப்பர் மலையாளியாக வராங்க. ஒரு நர்ஸ் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு படம் பார்க்கும்போது புரியும். அது ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல் ஆக்டர். இந்தியாவோட ஒரு முக்கியமான ஒரு இப்போ இருக்க ஒரு 5 ஃபீமேல் ஆக்டரில் கண்டிப்பாக நிமிஷாவும் இருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். Because அவ்வளோ ஒரு கிரேட் ஆக்டர் நான் சொல்லணும். பரத், thank you Bharat, நான் சொன்னோன்னே வந்ததுக்கு. Because is ரொம்ப ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காரு கன்னடத்தில். நம்ம வில்லனா கேட்டோம், உடனே அக்செப்ட் பண்ணிட்டு வந்தார். அதே மாதிரி Viraj and Abhiyasan, everyone and lot of நிறைய ஆக்டர்ஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். And coming back to Iyal, the little angel, அவள் தான் வந்து செட்டில் வந்து இந்த சோல்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அந்த பொண்ணு. Because அவங்க பாண்டிங் தான் அந்த படமே. தமிழ் சார் நான் ரொம்ப ரஃப் வெர்ஷன் தான் காமிச்சேன். இப்போ கண்டிப்பாக ஒரு ஃபைனல் வெர்ஷன் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தமிழ் சார். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் அதை பார்த்தே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணீங்க. ஒரு ஃபைனல் அவுட்புட் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டி கண்டிப்பாக லைக்காவை நாங்கள் இன்னும் பெருமைப்படுத்தணும்னு நினைக்கிறோம். அது கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் ஸ்ரீ கோகுலம் சினிமாஸ் அவங்க இந்த படத்தில் ஜாயின் பண்ணது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. அது because of லைக்கான்னு நினைக்கிறேன். அதுக்கும் நன்றி சார், ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸை பற்றி சொல்லணும். சந்தீப் ஃபஸ்ட் டைம் ஒரு இவ்வளோ பெரிய படம் ஹேண்டில் பண்ணுறாரு. பிசி ஸ்ரீராம் சாரோட அசிஸ்டண்ட் அவர். என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும், தமிழ் சினிமாவோட அடுத்த நீரவ் ஷாவாக இருப்பார் அவர் நான் நம்புகிறேன். And art director Saravanan, so much of potential, பெரிய கரியர் இருக்குது அவருக்கும். எல்லாம் சின்ன பசங்க, Ruchi, everyone. And Raja Krishnan sound designer, and Antony sir. இதை பற்றி உங்களை பற்றி என்ன சொல்லணும் சார், நிறைய கம்மியாக பேசுவார், நிறைய வேலை செய்வார். செல்வா மாஸ்டர், இந்த படத்தோட பாதி டைரக்டர் நீங்கள் தான். அவர் தான் இந்த படத்தோட, ஏன்னா நிறைய சீக்வன்ஸ் இருந்தது, நிறைய நைட் ஷூட்ஸு, எல்லாருமே டயர்டாக இருக்கும் போது எல்லாத்தையும் கட்டி இழுத்துட்டு ஓடினது செல்வா மாஸ்டர் தான். Thank you master. நீங்கள் இந்த ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஒர்க். ஏன்னா நீங்கள் எவ்வளோ ஒரு 10 நாள் எடுக்க வேண்டிய சீக்வன்ஸ்லாம் வந்து 5 நாள் 6 நாளில் எடுத்து கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம் எல்லாருமே டீம் ஃபுல்லாகவே. எல்லாருக்கும் நான் thank பண்ணணும், யாருக்கும் விட்டுருக்கேன்னு தெரியல. என்னோட assistant directors, thank you everyone. And எல்லாருமே ரொம்ப டே நைட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு இப்போ வந்து படங்களோட ஸ்டைல் மாறிடுச்சு, நம்ம முன்ன மாதிரி இல்லை. இப்போ டிஜிட்டலுக்கான சினிமா தியேட்டருக்கான சினிமாவாக மாறிட்டு இருக்கு. இப்போ டிஜிட்டல் சினிமா அப்படின்றது நம்ம வந்து சின்ன படங்கள், நல்ல ஒரு கண்டென்ட்டான படங்கள் நிறையா டிஜிட்டலில் பார்த்துலாம். ஆனால் இப்போ தியேட்டருக்கான படங்கள் வரணும்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில் இருக்குது. அது நீங்கள் தயவு செஞ்சு நம்பலாம். Because அது நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்ல முடியும். அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் டீம் மொத்தமாக சேர்ந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அது டிசப்பாயிண்ட் கண்டிப்பாக ஆக மாட்டீங்க. 2 படங்கள், அதாவது அயலான் அண்ட் கேப்டன் மில்லர் கண்டிப்பாக வருது. அந்த 2 படமே என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரவிக்குமாரும் அருண் மாதேஸ்வரனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ். எல்லாருமே சேர்ந்து ஜெயிக்கணும், அதுதான் என்னோட wishes. Thanks to the entire team and thanks to everyone, thanks to the entire media. படம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். And thanks again the whole team and thanks to Rajasekar sir, everyone. Thank you.
Thank you sir. கண்டிப்பா நீங்க சொல்றது அப்படியே நிறைவேறும். அதாவது.